ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைத்தது அப்போ அப்போ. நீங்க எனக்கு வேண்டாம், போங்க பேசாம. உன் பேர் என்னடா தம்பி?
பிரணேஷ்.
ஆ பிரணேஷ், என்ன படிக்கிற?
பிரணேஷ். ஒன்பதாவது வகுப்பு.
அப்படியே ஒன்பது ஒன்பது வகுப்பா? ஒன்பதாம் வகுப்பு
ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு.
ஆ பிரிவு. ஆம்பளை தைரியமாக இருக்கான். ஆ,
ஆ.
ஒழுங்கா தூங்குறியா அப்போ?
ஒழுக்கமாக தான் தூங்குறேன்.
ம் சரி, இன்னும் மூன்று முறை கூட்டு வா, சரியாயிருவான். ஆமாம், நான் சந்திக்கணும்ல மூணு முறை. நீங்கள் எவ்வளோ குணமாக்கிடுவோம், நல்லாயிருவான்,
ஆனால் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்.
பாஸ் பண்ணிடுவோம். கருப்பசாமிக்கு நல்லதாச்சு போ. இந்தாப்பா, இந்த கனியை சாப்பிட்டுக்கொள், இந்த காசு பணத்தை நீ வச்சுக்கோ, வெற்றியாயிருவேன். சந்தோஷமா இருங்க, வாழ்க கருப்பசாமிக்கு. திருச்சி மாநகர், திருச்சி.
திருச்சி பக்தராக திருச்சி.
கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்தது யார்? வாப்பா ராஜபாளையம் அங்கே வரைய? திருச்சின்னு சொன்னால் திருச்சி மட்டும் வாங்க சார். இன்னொரு முறை காலில் வந்துட்டு வா. கல்லெல்லாம் சிலை செய்த பல்லவ ராஜா. என்னப்பா உன் இடத்துக்குரிய டாக்குமெண்ட்டெல்லாம் எங்கப்பா வச்சுருக்க? என்ன உன்னை தருவானா தரமாட்டானாடா? தரலன்னா என்ன செய்ய, தூக்கு போட்டு செத்துக்கலாம்னு நினச்சியா? கால் வந்துட்டு வா. நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? டாப்பு டாப்பு. அதில் உனக்கு ஒரு ஷேர் உண்டு, அதை வாங்கி தரேன். அதே மாதிரி இப்போ கடன்பட்டு வேதனைப்பட்டிருக்க, அதையும் வெற்றியாக்கி தரேன். போலீஸ் ஸ்டேஷன் போகவா கோர்ட்டுக்கு போகவான்னு அலமோதிக்கிட்டு இருக்க, எங்கே போனாலும் அவங்களே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதில் வெற்றி உண்டுமா கிடையாதா என்ற விளக்கம் எனக்கு தெரியணும்னு நீ கேட்குற. கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றி உன் பக்கம், ஜெயிச்சு தரேன். மூன்று மாதங்கள் பொறுமையாக இருந்துக்கா, என்னை தொடர்ந்து பார்த்துக்கா. நல்லா போயிட்டான். அதே திருச்சி எல்லை வழக்கு பதிவு செய்யவா வேண்டாமா? கால் வந்துட்டு வரலாம். வெளிநாட்டுக்கு போகவா வழக்கு பதிவு செய்யவா? பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கியா தம்பி? நீ எங்கே வச்சுருக்க? வா பக்கத்தில் வா. அப்படி நின்னுக்கா, ட்ரு அப்படின்னு ட்ரு.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீதிமன்றத்து விஷயத்தை மூணு மாதம் தள்ளி போடு. அதனால் டிக்கெட்டை புக் பண்ணி தம்பி இருக்கு சகோதரன் இருக்கக்கூடிய வெளிநாட்டுக்கு போயிட்டு வெற்றி அடைந்து வருகிற பொழுது இந்த நீதிமன்றத்தில் உள்ள கேஸ் உன் வெற்றியை நாடி இருக்கும். யாராலும் இடைஞ்சல்லாமல் காப்பாற்றுவேன், ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. கால் வந்துட்டு வா. குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னடா குழந்தை இல்லையா உனக்கு? பின்ன என்ன குழந்தையை பற்றி என்ன கேட்கணும்?
பையன்கிட்ட வரணும்.
சரி, முன்னால் வந்து நின்று நீ முதல்ல அப்படி நின்னுக்கா. கண்ண மூடு. கருப்பசாமி கோயில் எங்கடா இருக்குது? கும்பிடுவியா? அங்கே போய் பார்த்துக்கிட்டு இருக்கியா? நெல் வாரேன், கால் வந்துட்டு வா. மாயமே நான் அறியேன். என்னடா தம்பி என்ன வேணும்?
மனைவி வருவாங்களா வரமா?
மாயமே நான் அறியேன். அவன் வந்து உண்மையை சொல்லணுமா உனக்கு? நான் எதுவும் பொய் சொல்லணுமா? உண்மையை சொல்லணும். வரமாட்டா, நீ என்ன கிழிச்சிருவ? வர வச்சு தரணுமா? சரி போயிட்டோம், கால் வந்துட்டோம். மாயமே நான் அறியேன். அப்படியா? அளவுக்கு மீறி மேக்கப் பண்ணும் பொழுதே மனிதன் முதல்ல அடக்கி பார்க்கணும். அளவுக்கு மீறி ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கும் பொழுதே மனிதன் சிந்திச்சு பார்க்கணும். உண்மையா இல்லையா? தப்பு இருக்கா சொல்கிறதுல எதுவும் என்ன? அதனால் பயணம் பயணத்தை தவிர்க்க வேண்டும். ஆம்பளை இல்லை பொம்பளை வந்து வீட்டை விட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறோம்னு சொன்னானாலே அது ஏன் எதுக்குன்னு கொஞ்சமாவது புரியணும். எதுக்கு போகிறா, எங்கே போகிற கேட்டால் என்ன நீ சந்தேகப்படுறீல அப்படின்னு கேட்பா. கேட்பாளா கேட்க மாட்டாளா? அப்படி கேட்ட அன்னைக்கு விஷயத்தில் ஒரு முடிவு கிடச்சிரும். அப்படி வந்த முடிவு தான் இப்போ நடக்கு. கால் வந்துட்டு வா. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நிதானமாக உட்காரு, நான் பேசுகிறது வர. கால் வந்துட்டு வரலாம். பிள்ளை இருக்காடா?
பிள்ளை இருக்கா? ஒரு பிள்ளையா? கூட்டிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. அதான் கேட்டேன், ஏன் இவ்வளவுக்கு இறக்கப்பட்டு வேணும்னு சொல்கிறேன்? உனக்கு முடியலையா, இல்லாட்ட பிள்ளைய மறக்க முடியலையா? இல்லை பிள்ளைய மறக்க முடியலைங்கிற எண்ணத்தில் பொண்டாட்டியை மறக்க முடியலையா?
பொண்டாட்டி பொண்டாட்டி தான் சார்.
பொண்ணா பொண்டாட்டி தான் வேணும். கண்ணை மூடு. சரி, உன் உள்ளம் பாராட்டுக்குரியது. அவன் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிடுவியாடா? அப்போ
கட்டுப்பாட்டில் வரேன்.
உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வெற்றியாரு. வந்தோடனே இங்கே கூப்பிட்டு வந்துரு. போயிட்டு வா, நல்லா இரு, சாப்பிட்டு போ. கால் வந்துட்டு வாடா. நீங்கள் யார் சார்? வாங்க, சந்தோஷமாக வாங்க. உன்னுடைய முன்னோர்களில் காலில் பாதிக்கப்பட்டது யாருப்பா?
காலில் காலில் இருந்தாங்க.
நீ சும்மாரு. உங்கள் அப்பாவா உங்கள் ஆத்தாளா?
காலில் இருந்தாங்க.
காலில் நரம்பு வலி வேதனைகள் வாதம் சம்மந்தமான நோய் வந்தது யாருக்கு?
வீட்டுக்கு அம்மா இப்போ இப்போ ரன்னிங்கில் இருக்கு.
யாருக்கு? உங்கள் அம்மாவுக்கு.
அம்மாவுக்கு
சரி, காலில் வந்துட்டு வரலாம். நடக்க முடியுதா உங்கள் துணைவியாக இருக்குது? சரியா?
துணைவி
உங்கள் அம்மாவுக்கு.
எங்கள் வீட்டுக்கு அவருக்கு அம்மா இல்லையா?
என்னய்யா இது புரியாத ஜென்மமாக இருக்குது.
என்னோட அம்மா வந்து மனைவி மனைவி
இவருக்கு என்னையா உண்டு? இப்போ நான் தானே கேட்குறேன், நடக்கிறாங்களா ஒழுங்கா?
கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறாங்க.
உன் பிள்ளை எங்கே இருக்கு இப்போ?
என்கிட்ட இல்லைங்க,
என்னாச்சு?
கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
யார் வீட்டில்?
என்கிட்ட தான் இருந்துக்கிட்டு இருந்தான். என் மனைவி வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கொடுக்கல.
கால் வந்துட்டு வா. என்னடா எல்லாத்தையும் மாற்றி போட்டிருக்க? ஒழுங்கா போடுறா, ஒழுங்கா போடு. ஒழுங்கா போட்டாச்சு. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. அவள் வேண்டுமா இல்லை இவள் வேண்டுமா, எது வேண்டும் சொல் மனமே. இப்போ அவ வேணுமா வேண்டாமா?
பையன் வேணுங்க.
உன் பையன்தான் வேணும்.
ஆமாம்,
அதுலேருந்து கொஞ்சம் கூட மாறிக்கிட மாட்டேன்.
மாற மாட்டேன்.
அப்போ அவளை வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டியா?
அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, பக்கத்தில் வா. ஐயா நீங்கள் கொஞ்சம் அங்கே தள்ளி போகலாம். இந்த விரலை பிடிச்சிக்கா, ஒரு விரலை மட்டும் பிடி, பெரு விரலை. கண்ணை முடிக்கா. நீ நீ விட்டுருவியாப்பா? அப்படியா? கேட்க சுட்டுமா? சரி. அவன் மனம் திருந்தி வாரம்னு சொல்கிறாடா, நீ ஏற்றுக்கிடுவியா?
எத்தனையோ முறை வந்து ஆயிடுச்சுங்க. இப்போ என் பிள்ளையை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு
இந்த ட்ரிப்பு மனம் திருந்தி வந்து இருப்போம்னு சொல்கிறாடா. ஒரே வார்த்தை ஏன் மூலமாக என்ன செய்ய போகிற?
இந்த வார்த்தை என்ன சொல்லிட்டு சரி சார்.
சரி சரி, சந்தோஷம். உன்னோட பிரியாமல் உட்கார வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
கிரகம் எல்லாரையும் கெடுத்துரும்பா, காலம் எல்லாரையும் தோற்கடிச்சிரும். உண்மையா இல்லையா? உண்மையா? காலம் எல்லாத்தையும் தோற்கடிச்சிரும். அதனால் இப்பொழுது நீ வெல்லக்கூடிய காலம் உன் பக்கத்தில் வந்து விட்டது. அவன் மனதையும் மதியவும் மாற்றி புள்ளக்குட்டியோடு உன்னோட்ட வந்து சேர்க்கிறேன், கட்டுப்பட்டு இருக்க வைக்கிறேன். இப்படி வெற்றி அடைவாய். இந்தாப்பா, நிம்மதி அடைந்து ஆனந்தம் அடைவாயாக. உன் மனைவிக்கு இந்த விபூதியை கொண்டு கொடு, சந்தோஷமாயிருவான். சாப்பிட்டு போங்க. அரைகுறையா பிரியாங்க. இப்போ அறந்தாங்கி அடுத்து பேசுவோம். அறந்தாங்கி யாருப்பா? அறந்தாங்கி மறந்தாங்கி இல்லை, சி அறந்தாங்கி. போய் வெந்நீர் கொடுங்க. திருச்சியெல்லாம் அங்கிட்டு போய் உட்காருங்க. அறந்தாங்கி பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? வரலாம், கால் வந்துட்டு வரலாம். தொழில் சொத்து சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? அறந்தாங்கிலேருந்து. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. அறந்தாங்கி தானா தம்பி உனக்கு? நீங்கள் பக்கத்தில் வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் வந்து யாரோ இருக்காங்களே, யார் இருக்கா? யார் இருக்கா? மசூதி எந்த பக்கம் இருக்குது?
வடக்கு.
இன்னொரு பக்கத்தில் சர்ச்சு தெரியுது, அது எங்கே இருக்குது? அடுத்த ரோட்டு பக்கத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வரலாம். வல்லோர்கள் உடன் இருந்தும் என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு? உன் பிள்ளையினுடைய கல்யாணத்தில் தடையில்லாமல் வெற்றியாக்கி தரேன். என்ன, மூன்று முறை என்னை சந்தித்துக்கொள். ஐப்பசிலிருந்து திருமண காலம் தொடங்கும், கடனும் தீரும். இந்தா கடனும் தீரும். ஆனந்தமாக இரு, சந்தோஷமாக இரு. அறந்தாங்கி குடும்பத்தோடு யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. கால் வந்துட்டு வரலாம். உட்காருங்க. உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில நிறைய கடைகளாக கட்டி விட்டுருக்காங்களோ? கடைகளாக கட்டி விட்டுருக்காங்களா?
ஆவுடையார் கோயில்
புரியலை எனக்கு ஒன்றும்.
ஆவுடையார்
ஆவுடையார் கோயில் கடைகள் நிறைய இருக்குது அந்த இடத்துல. அதில் வலது பக்கம் போனோன்னா எதுவும் கட்டிடங்கள் எதுவும் கட்டி அரைகுறையாக நடந்துக்கிட்டு இருக்கா? தொழில் நடந்துக்கிட்டு இருக்கா? உங்களுக்கு பேச தெரியாதோ?
இல்லை இல்லை இல்லை.
ஆ, ஏதோ ஒரு இடத்துல அரைகுறையான ஒரு கட்டிடங்கள் நடந்து வேலை வேண்டி இருக்க மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதான் கேட்டேன் நான்.
ஆ, ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க.
ஆ, உங்கள் போகிற வழியில் தானே?
நாங்கள் போகிற வழியில் கட்டி.
அதான் காலில் வந்துட்டு வாங்க.
இரண்டு வாரம் கேட்டுக்கலாம். என்ன வேணும்ப்பா உங்களுக்கு? ஒன்று, இன்னொன்று
ஆண் குழந்தை வேணும். ஆண் குழந்தை ஆண் குழந்தை வேணும்.
ஆ ஆண் குழந்தை வேணும். உன் பேர் என்ன?
ஆஷிகா.
ஆசிகா. உன் பேர்?
மீனாட்சி.
அங்கே தள்ளிடு, நீங்கள் அங்கே தள்ளிடுங்க. கண்ண மூடி உட்கார். ஆ, இவங்களுக்கு ஹார்ட் பீட் வந்து டிஃப்ரெண்ட்டாக அடிக்க செக் பண்ணீங்களா?
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன்.
ஹார்ட் பீட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ரத்தம் குறைவாக இருக்குன்னு
ஆமாம், அந்த வால்வெல்லாம் சரியாக ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குன்னு சொல்லி ரிப்போர்ட் இருக்குது. கால் வந்துட்டு வா. ஆ நடக்குமா? நடக்கும். சரி, ஓகே. ம் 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 மனப்பயத்தால் உனக்கு சுகம் இல்லை, உண்மையிலேயெல்லாம் கிடையாது. நீ கவலைப்படாமல் தைரியமாக இருக்கலாம். சரியா? ஆம்பளை பையன் பிறப்பான். என்ன பேருடா வைப்ப?
சொன்னாங்க.
மாற மாட்டே. Very good. வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. கருப்பசாமிக்கு.
வர வர.
ஆ ஆ ஆ நல்ல பிள்ளை. குட்ரா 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 குட்ரா. இந்தாடா தம்பி, ஆறாவது மாதத்துக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். ஆம்பளை பிள்ளையாக பிறக்கும். அங்கமெல்லாம் நெகிழ்ந்துருகுவாய். இந்த சர்வ புண்ணியமும் பெறுவாய்.
வீட்டில் ஒரு பாப்பா இருக்கு.
வீட்டில் அந்த பாப்பாக்கு விபூதியை கொண்டு கொடு, நல்லாயிருவா. இந்தா காசு பணத்தோட புண்ணியமாக இரு. போயிட்டு வா. வயிறார சாப்பிட்டு போங்கப்பா. சரி உட்காரு. கருப்பசாமிக்கு வாடா தம்பி, கால் வந்துட்டு வா. ஞா ஞா ஞா. கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும், காற்றில் ஆடும் ரோஜா பூ சிவந்தே சிரிக்கும். என்ன வேணும் தம்பி?
வீட்டில் எல்லாம் ஒரே குழப்பமா இருக்காங்கண்ணா.
யாரெல்லாம்
குடும்பம் குடும்பத்தில் என் மனைவி எல்லாம் ஒரே குழப்பமா இருக்காங்க.
மனைவி இப்போ எங்கே இருக்கா?
வீட்டில் தான் இருக்காங்க. எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க. நீ போ அப்படின்னு
ஏன் எதுக்குன்னு சொல்லணுமோ?
தெரியல
கால் வந்துட்டு வா. எல்லாம் பொய், எல்லாமே பொய், எல்லாம் பொய், எல்லாம் பொய். அவனுடைய மனதை பார்த்தேன். உன் குடும்பத்தை அவளுக்கு முழுக்க முழுக்க பிடிக்கல.
என்ன காரணம்?
என்ன காரணம்? காசு பணம் தான் காரணம். என்ன காரணம்?
ஆ
காசு பணம் தான் காரணம். நீ வந்து உழைச்சது பூரா அவட்ட கொட்டிடணும். வேறு யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. இப்படி போய்கிட்டு இருந்தால் பொண்டாட்டி பிள்ளைக்கு இவன் என்ன வச்சுருக்கான், இவங்க கூட எதுக்கு நம்ம போகணும், இவங்க கூட போய் அவன் சந்தோஷம் அடையணுமோ, நம்ம சந்தோஷத்தை பார்க்க முடியாத பயல்கிட்ட என்ன நம்ம போகிறது? சரிதானா? கால் வந்துட்டு வா.
யாருக்கு மாதிரி வாழ்ந்தால் அப்படி தான் இருக்கும். ஒன்று கலத்தி போட்டு போகணும், இல்லைன்னா கையை பிடிச்சிக்கிட்டு போகணும். என்ன
இப்போ நான் என்ன செய்யணும்?
என்னது நீ ஏன் சொல்ல கேட்டு குடும்பத்தை உன் பொண்டாட்டி பிள்ளை ஒழுங்காக கவனி, குடும்பத்தை பற்றி கவலைப்படாத. அவங்க எல்லாத்தையும் உன் பக்கம் திருப்பி தரேன், சந்தோஷமாக்கி தரேன், கை நிறைய பணம் தரேன். வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஒரு ஆசை ஒரு பேர் வந்து தூண்டுவான். என்ன கேட்காம நீ போயிடக்கூடாது, ஏமாந்துருவேன். என்ன போ. கருப்பசாமிக்கு திருவாரூர்
திருவாரூர் பக்தராக திருவாரூர்.
குடும்பத்தோடு வந்திருக்கீங்களா? நீயும் வாங்க. செல்ல பாப்பா ஒன்னே ஒன்று சொல்லுறேன் சொல்லு பாப்பா. கல்யாண விஷயமா கேள்வி கேட்டு யார் உண்டா? திருமண விஷயமா கேள்வி கேட்டு வந்தது யார் உண்டா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது உண்டா? யார்?
இடத்த விட்டு கொடுப்போம்.
இங்கே காலில் விழுந்துக்கு நீங்கள் உட்காருங்க. நான் அங்கே கேட்டால் நீங்கள் இங்கே பதில் சொல்லுங்கள், அது ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னொருத்தன் காலில் வந்துட்டு வா. ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய மூர்த்தி வாராரே, எங்கே இருக்கிறார்?
வீட்டு
பக்கத்திலே இருக்கிறார். அங்காளம்மன் வாராளே, எங்கே இருக்கிறாள்? அதான் நான் பார்த்தேன். நொண்டி வீரனார் வாராரே, அப்படி எங்கே இருக்கிறார்? உங்கள் வம்சத்துக்கு வணங்க வேண்டிய தெய்வம் தூரமாக இருக்கிறார். இப்போதைக்கு மூணு வருஷ காலமாக கடன் பட்டு மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் ஒரு பக்கத்து இடுப்பு காலு வலி போன்ற வேதனைகளும் நடந்துக்கிட்டே இருக்கு. யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, நாங்கள் மனசால பார்த்தோம், எங்கள் கனவுல தெரிஞ்சுது ஐயா அப்படின்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வா. ஆசையினாலே மனம். இப்போ இந்த கடத்தை தீக்கணும். அந்த கடத்தை தீக்கணும்னா ஒரு இடத்த விற்கணும். இடத்த விற்று தாரேன், கடத்தை தீர்த்து தாரேன். புதுமையாக ஒரு தொழில் இந்தியாவில் ஆரம்பிக்குமா இல்லாட்ட வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறியா? பாஸ்போர்ட் அங்கே அப்படியா? One two three four five six seven ticket அடிச்சாச்சு, போலாமே. எஸ், கால் வந்துட்டு வா. இது யாரு? அப்படியா? உங்கள் அண்ணன் கல்யாணம் முடிச்சிட்டானா? முடிக்கலையா?
வீடை கட்டிட்டு தாங்க செய்யணும்.
அப்படியா? எப்படி கல்யாணம் எப்படி முடிக்கிறோம்? இவனை ஒருத்தி விரும்புவா, அவளே முடிச்சு வச்சுருவோமா?
அவனுக்கு எது நல்லதோ அதை செய்யுங்க.
அப்படியா? அப்படி நான் விரும்ப விட மாட்டேன். நம்ம இஷ்டப்பட்டு அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு வைப்பேன். பல கோடிக்கு அதிபதியாக இருப்பான், சந்தோஷம் இருப்பான். நீ நல்ல ஆரோக்கியத்தோடும் செல்வ சிறப்போடும் இருப்பாய்,
படிப்பு நல்லா படிக்கும்.
பாஸ் ஆயிடுவேன். இந்தா உன் கடன் தீர்ந்தாச்சு, நல்ல தாய், புண்ணியம் பெறுவாய். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாம், கிடாய் வெட்டுறது வழக்கம் இருக்கா?
ஒரு வேண்டியது
ஆ ஒன்று வேண்டியிருக்கோங்க.
எங்கே வெட்டணும்?
அங்கே வீட்டை வேதாரண்யம் கிட்ட வேண்டியது.
அப்படியா? அங்கே ஏன் வெட்டலைன்னு?
வெட்டில் இந்த வருஷம் வெட்டணும்.
அங்கே வந்து நிற்க பாரு, கில் சத்தம் கொடுக்க கேட்டேனே.
இந்த வருஷம் வெட்டி.
கருப்பசாமிக்கு அதே திருவாரூர் எல்லை அறகுறையானோட மனசோடு எங்களுடைய கஷ்டம் தீரணும், கடன் தீரணும்னு கேட்டு வந்தவங்க. அறகுறையான மனசோடுன்னு சொல்லியிருக்கேன், அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு தானே சொல்லியிருக்கேன், சும்மாவா சொல்லுவேன்? என்னத்தை உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தை வாழ கட்டியிருக்கு. அதனால் மூன்றாண்டு காலங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே பண நஷ்டமும் மனவேதனையும் ஒருவருக்கு ஒருவர் உடல்நிலைகளுடைய பாதிப்பும் வேதனையும் வந்துக்கிட்டே இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். இப்பவும் கடன்களால் மன வருத்தம், செய்யக்கூடிய தொழிலால் மனக்குழப்பம், அதனால் இடம் மாற்றம் தேவையா அல்லது கடவுளே நீ இருக்கிற இடத்துல எங்களை முன்னேற்றி வைப்பியா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகமான கேள்வி பக்கத்தில் வரலாம். என்னப்பா தொழில் பார்க்குற?
டிரைவர் டிரைவர்
ஓட்டுநர், நிறைய அனுபவம் உள்ளவன், நிறைய கோயில் கோலம் சாமியார் சாத்தாவெல்லாம் பார்த்து பக்குவப்பட்டு சரி பார்ப்போமே இங்கேயும் போய் பார்ப்போம்னு அறவுற மனசோடு வந்திருக்காங்க. என்ன உண்மை தானே? உள்ளே சொல்லு, நான் தான் கண்டுபிடிச்சிக்கிடுவோம்ல. இன்னொரு தான் கால் பண்ணி உட்கார். உன்னுடைய கடன்களை தீர்த்து தாரேன். இது என்ன மாதம்?
ஆடிதான்.
அடுத்த ஆடி மாதத்துக்குள்ளே சொந்தமாக உனக்கு இன்னொரு வண்டி வாங்கி தருவேன். உனக்கு தொழிலும் உயரும், நல்லாயிருக்கும். அதற்கிடையில் ஒரு பக்கத்து கால் வலி வேதனை தசை வீக்கம் இருக்கும், அதையெல்லாம் நான் நீக்கி தந்துடுறேன். வேறு என்ன வேணும் கேளு,
உடம்பு நல்லா இருக்கும்.
நல்லாக்கி தரேன். வேற
யாரும் சொந்தங்கள்லாம் பேசுறது இல்லை.
எல்லா சொந்தமும் உனக்கு பேசும், ஒரு சொந்தம் கடைசி வரை பேசாது, உன்னுடைய உடன்பிறப்பு சம்மந்தமான சொந்தம். கருப்பசாமிக்கே போ, சாப்பிட்டு போங்க.
எட்டு லட்ச ரூபா பணம் நான் வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன்.
என்னடா குட்டிப்பா, யார்கிட்ட கொடுத்த?
தெரிஞ்சவங்கள்ட்ட தான் பழக்கம்.
இவனுக்கு தெரிஞ்சு கொடுத்தியா தெரியாமல் கொடுத்தியா?
இவங்கள்ட்ட கேட்டேன். ஆனால் வந்து கொடுத்தாரு. மூணு பர்சன்ட் வட்டிக்குன்னு தான் கொடுத்தோம்.
எதுக்காக கொடுத்த? கடனாக வாங்கினாங்களா? தொழில் உங்களுக்கு பெரிய பணம் தரேன்னு சொல்லி வாங்கினாங்களா?
மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் கொடுத்தேன். இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் கொடுத்தோம். மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்.
சரி, கண்ணை மூடு. எழுத்து வடிவம் ஒன்றும் இல்லை. எங்கே வச்சுருக்க?
இல்லை, தான் இப்போ பக்கத்தில் தெரிஞ்சவங்க மூலியமாக சொன்னது.
ரொம்ப விவரம் உள்ளவனாக வந்துட்டிய. ஒரு ஒரு ஆதாரம் வேண்டாமாயா? என்னையா பிள்ளை நீ எல்லாம்? சரி விடு, கருப்பசாமி தான் அதுக்கு ஆதாரம். கண்ண மூடு. அவனையே நினை. யார்கிட்ட கொடுத்தி அவனை நினை. கருப்பசாமி, நான் இவளை நினைக்கிறேன், அவன் அவனை நினைக்கிறான், அவனை கொண்டு வந்து விடுறான். இந்தா பதினஞ்சு லட்சம் கிடைக்கும், சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு யாரம் கட்டு. அப்பா கை காலெல்லாம் வலிக்குப்பா. நான் கேட்க நான் பேச மாட்டேன், நீங்கள் தான் பேசணும். என்ன வேணும்?
தொழில் என்ன சார்? தொழில் ரெண்டு கடைக்கும் கொஞ்சம் கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்குது.
என்ன தொழில்? கண்ண மூடுமா?
கடன் ஆள் வியாதி
காலில் வந்துட்டு வரலாம். யார் வா வான்னுக்கிட்டு ஏக்கா என்ன வயசுல அவளுக்கு? உன் தொழிலுக்கு யாரும் செய்வனையெல்லாம் வைக்கலப்பா. கால நேரங்கள் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலைகளாக மாறிடுது. அதனால் கொஞ்சம் வரவுகள் வரவுகள் எப்பவும் போல இருக்கத்தான் செய்யுது. அதை மீறிய கடன்களை வாங்கி தலையில் போட்டிருக்க. உனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை. ஆந்திரா தேசத்துக்கு ஒரு பிள்ளையை வேலைக்கு அனுப்ப வேண்டியதானே?
போக மாட்டேங்க, வீட்டை விட்டு போக மாட்டேங்க இல்லையா?
வ- வண்டி கேட்குறாங்க,
அவனுக்கு இந்த தொழில் பார்க்கறதுக்கு இஷ்டம் இல்லையா?
வண்டி ஒன்று வாங்கணும்.
ஆட்டோ வாங்கணுங்களாம்.
வண்டி வாங்கணுங்களா?
ம்,
இங்கே உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் வண்டி வாங்கணுன்ட்டாங்க.
கேட்டு வாங்க.
கண்ணை மூடு பார்க்கட்டும். நான்.